Sir, உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர்
நீங்கள் என்ன ஊர்லேருந்து சார், என்ன டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரீங்க?
நான் சென்னையிலேருந்து வரேன்.
ஓகே சார், இப்போ நீங்கள் என்ன கண்ட்ரிக்கு போகிறீங்க?
நான் இப்போ போகிறது சிங்கப்பூர்.
ஓகே, என்ன பாஸில் போகிறீங்க? எவ்வளோ சம்பளத்தில் போகிறீங்க?
நான் எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் போகிறேன்.
ஓகே, மற்றபடி உங்கள் ஜாப் டீட்டெயில்ஸ், சேலரி டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
சேலரி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற சேலரி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே
ஸோ நம்ம ஊர் கணக்குப்படி பார்த்தா ஒன் லேக் அரௌண்ட் வந்துடும்.
okay okay sir. So இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு உங்களுக்கு ஃப்ளைட்டு, எங்கேருந்து போகிறீங்க?
நான் சென்னையிலேருந்து தான் கிளம்புறேன். இப்போ கம்மிங் வெனஸ்டே, இன்னும் two.
Okay okay sir. Okay, then வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நம்ம ஏஜென்சி உங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ இங்கே நீங்கள் எப்படி வந்தீங்க, அதை கொஞ்சம் நம்ம candidates க்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
நான் நான் ஃபஸ்ட்டு ஒரு டூ டைம்ஸ் துபாய், சவுதி அந்த மாதிரி போயிருந்திருக்கேன். ஸோ வேறு நல்ல ஏஜென்சி நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன் ஆஃப்டர் துபாயிலேருந்து வந்ததுக்கப்புறம். ஸோ சென்னை சைடு நான் ட்ரை பண்ணேன், எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப்பு, இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே பா பார்த்துருந்தேன். ஸோ இப்போ எனக்கு ஒரு நல்ல ஜாப் ஏன்னா நான் சூஸ் பண்ணிட்டு நான் இப்போ கிளம்புறேன்.
ஓகே சார், ஆக்சுவலி நம்ம ஏஜென்சி எப்படி ஃபைண்ட் பண்ணீங்க, எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஸோ நான் அது யூடியூப் மூலியமாக தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே ஓகே, ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் நேரடியாக வந்தீங்க. ஸோ ரெஃபர் எதுவும் இல்லை, நீங்களாக தெரிஞ்சு வந்தீங்க.
நேரடியாக வந்து இல்லை, ரெஃபரன்ஸ் யாரும் பண்ணல, நானே தான் ட்ரை பண்ணேன்.
ஓகே சார், வந்ததுக்கப்புறம் இங்கே ஆஃபீஸ்க்கு வந்தீங்க. ஸோ வந்து என்ன கண்ட்ரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு வந்தீங்க?
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொலாப்ஸாக இருந்துச்சு.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா சார் சொன்னார், இந்த மாதிரி கண்ட்ரி இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது.
ம்
அதில் நான் சூஸ் பண்ணது வந்து சிங்கப்பூர் சூஸ் பண்ணேன். ஸோ எனக்கு அது பெஸ்ட்டு சாய்ஸாக பட்டுச்சு.
சரிங்க சார்.
ஸோ சிங்கப்பூர் சூஸ் பண்ணேன்.
ம் ஓகே ஓகே, டிமாண்ட்லாம் எப்படி சார் நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
டிமாண்ட் பார்த்தீங்கன்னா
குரூப்பில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வரும்ல, ஸோ என்னென்ன ஜாப் டிமாண்ட்ஸ்லாம்?
ஆமாம் ஆமாம், அது ஒன்று ஒன்றும் எனக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது சார் எனக்கு சொல்லுவாங்க. ப்ளஸ் மேடம் ஒர்க்கர்ஸும் எனக்கு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
ஓகே,
அவங்களும் ஏதாச்சும் ஒரு நல்ல இது வந்தால் சொல்லுவாங்க. ஸோ அதில் நான் சூஸ் பண்ணதான் இது.
ம் ஓகே சார், சூஸ் பண்ணுங்க. ஸோ டைரெக்டாக ஆஃபீஸ்க்கு வந்தீங்களா?
ஆமாம், டேரெக்டாக நான் ஆஃபீஸ் வந்து.
ஓகே சார், வந்ததுலேருந்து இந்த ஜாப் அப்ளை பண்ணி இந்த எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அப்ளை பண்ணுறதுக்கு ஸோ என்னென்ன ப்ராசஸ் நடந்துச்சு, சார் உங்ககிட்ட என்ன இன்ஃபார்ம் பண்ணாரு, நீங்கள் எங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணீங்க, இதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் sir.
So first employment pass apply பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காலேஜ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸோ அது அது நடந்து முடிஞ்சது.
ம் ஓகே
நெக்ஸ்ட்டு
ஓகே, அது வந்து சிங்கப்பூர் கவர்மெண்ட் கிட்ட வந்து உங்கள் எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ல வெரிஃபிகேஷன் பண்ணணும்.
சிங்கப்பூருக்கு மஸ்டர்ட். ஆமாம், சிங்கப்பூருக்கு அது மஸ்டர்ட் சொன்னாங்க. ஃபஸ்ட்டு அது நடந்துச்சு. நெக்ஸ்ட்
ஓகே, அது எங்கே சார் நீங்கள் பண்ணீங்க அந்த வெரிஃபிகேஷன்லாம்?
அது சார் மூலியமாக தான் நான் பண்ணேன் எல்லாமே.
ஓகே, அதுவுமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த ரிப்போர்ட்லாம் கொடுத்தாங்களா உங்ககிட்ட சொன்னாங்களா?
ஆமாம், ப்ராப்பராக பண்ணி ஆ சொன்னாங்க.
ஓகே சார், அதுக்கடுத்து என்ன சார் நடந்துச்சு?
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டாக்குமெண்டேஷன் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணேன்.
ஓகே
பண்ணிட்டு பாஸ்போர்ட், என்னுடைய பாஸ்போர்ட் சப்மிட் பண்ணேன்.
ம்
நெக்ஸ்ட்டு இந்த ப்ராசஸ், விசாவுடைய ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு ஜாப் அப்ளை பண்ணி எனக்கு ஒன் டேலேயே ஸ்டேட்டஸ் ஷோ ஆக ஆரம்பிச்சிச்சு, ஐபி ஸ்டேட்டஸு.
ஓகே ஓகே ஓகே, அப்ளை பண்ணிட்டாங்க ஐபி காப்பி வந்து ஒன் வேல.
ஸோ ஆமாம் ஆமாம், ஒன் டேலேயே எனக்கு ஷோ ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே சார், ஓகே, இப்போ இந்த ஜாப் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து இன்டர்வியூ, அதுக்கடுத்து இந்த ஐபி காப்பி, அதுக்கடுத்து வந்து விசா, இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடந்திருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அந்த பேமெண்ட் விஷயம், தென் அதுக்கடுத்து ஐபி எப்போ வந்துச்சு, ஸோ இந்த இது எல்லா டீட்டெயில்ஸும் கொஞ்சம் சொல்லுங்கள் sir.
So first பார்த்தீங்கன்னா கிளைண்ட் என்னை இன்டர்வியூ எடுத்தாங்க. ஸோ அங்கேருந்து என்னை ஸ்ட்ரெயிட்டாக இன்டர்வியூ எடுத்தாங்க.
Okay sir.
அப்புறம் என்னென்ன ஜாப் என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
Okay
நம்மளுக்கு ஓகேனா தான் அவங்க வந்து ஃபஸ்ட்டு சூஸே பண்ணுறாங்க.
okay
so எனக்கு எல்லாமே ஓகேயா இருந்துச்சு. நானும் கிளைண்ட் கிட்ட டேரெக்டாக பேசினேன்.
okay sir.
Next sir கிட்ட பேசினேன், இந்த மாதிரி கிளைண்ட் கிட்ட பேசினதா.
ம்
அதுக்கப்புறம் தான் எனக்கு ஐபிஏ அப்ளை பண்ணாங்க.
ஓகே, நீங்கள் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் ஐபிஏ பண்ணாங்க.
ஆமாம், ஐபிஏ அப்ளை பண்ணாங்க.
ஓகே சார், ஐபி அப்ளை பண்ணி அந்த ஐபி காப்பி கொடுத்துட்டாங்களா உங்ககிட்ட?
ஆ கொடுத்துட்டாங்க.
ஓகே சார். ஓகே, அதுக்கடுத்து இந்த பேமெண்ட் விஷயம்லாம் எப்போ சார் கட்டுனீங்க?
பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஐபி அப்ளை பண்ணதுக்கப்புறம் தான் பேமெண்ட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே
அப்போ அப்போ ஃபுல் பேமெண்ட் இல்லை, அந்த ஐபியுடைய பேமெண்ட் பாதி பேமெண்ட் தான் கட்டினேன்.
ஓகே சார், அதுக்கடுத்து ரிமைனிங் வந்து ஐபி காப்பி.
ரிமைனிங் இப்போ விசா வந்துச்சு. இப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி இப்போ பாஸ்போர்ட் எல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு என்னுடைய பேலன்ஸ் அமௌண்ட் பே பண்ணிட்டு நான் கிளம்புறேன்.
ம் ஓகே ஓகே சார். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக நம்ம கூட, அதாவது ஒன் இயராக பயணிச்சிருக்கீங்க.
ஆ
ஸோ உங்களுக்கு சூட்டபிளான ஜாப் வந்து இப்போ ஒன்று ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ உடனே கிளம்புறீங்க, சரிங்களா?
ஆமாம்,
ஸோ இது வரைக்கும் இந்த ப்ராசஸ் வந்து உங்களுக்கு டைம் எவ்வளோ நாள் சொல்லியிருப்பாங்க இந்த எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் சிங்கப்பூருக்காக? நீங்கள் எவ்வளோ நாட்களுக்குள்ளே கிளம்புறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
எனக்கு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸ் சொல்லியிருந்தாங்க ஆக்சுவலாக.
ஓகே சார்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபி வந்து அப்ளை பண்ண அடுத்த நாளே எனக்கு ஷோ ஆக ஆரம்பிச்சு.
ம்
ஐபி அப்ளை பண்ணி எனக்கு ஒரு ஃபைவ் டேஸில் வந்துடுச்சு விசா.
ஓகே
விசா வந்துட்டு வித் த்ரீ டேஸில் கிளம்புறேன்.
ஓகே ஓகே சார். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜென்சி கூட நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட் கூட இவ்வளோ நாளாக பயணிச்சிருக்கீங்க. ஸோ நம்ம பெஸ்ட் கன்சல்டன்ட்டை பற்றி உங்களுடைய ரிவ்யூ, ஸோ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை நம்ம candidates க்கும் நம்ம வியூவர்ஸ்க்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாம். ஸோ பெஸ்ட்டு கன்சல்டன்ட் பற்றி சொல்லணும்னா பெஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். என்ன ஒன்று கொஞ்சம் வெயிட் பண்ணணும், என்னாச்சும் நம்மளுக்கு செட் ஆகும் செட் ஆகாமையும் இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வெயிட் பண்ணால் எல்லாமே நல்லதாக கிடைக்கும்.
ஓகே சார், இது வரைக்கும் நம்ம ஆஃபீஸ்க்கு எவ்வளோ நாட்கள் வந்திருப்பீங்க இந்த சிங்கப்பூருக்காக வேலைக்கு அப்ளை பண்ணி?
சிங்கப்பூர் இந்த
இது வரைக்கும் எவ்வளோ நாள் இது வரைக்கும் இந்த வேலைக்காக வந்திருப்பீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த வேலைக்காக நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமே நான் டேரெக்டாகவே வரேன். ஆனால் டோட்டலாக ஒன் இயராக நான் ட்ராவல் பண்ணும் போது ஒரு ஃபோர் டேஸ் ஃபோர் டைம்ஸ் வந்திருப்பேன்.
ஓகே, Four times. So எது எதுக்கு நீங்கள் வந்தீங்க இந்த ஃபோர் டைம்ஸும்?
Four or ஏன் ஃபோர் டைம்ஸ் ஃபஸ்ட்டு என்னுடைய வெரிஃபிகேஷனுக்காக நான் வந்திருந்தேன், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக. நெக்ஸ்ட் document எல்லாம் சப்மிட் பண்ணுறதுக்கு ஒன் டைம் வந்தேன்.
Okay ஓகே okay
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா sir next என்னுடைய பேரண்ட்ஸ் வந்திருந்தாங்க. நான் வரல.
okay
அப்போ நான் ஜாப்ல பிஸியாக இருக்கும்போது என்னுடைய பேரண்ட்ஸே வந்திருந்தாங்க.
okay okay டோட்டலாக ஃபைவ் டேஸ் வந்திருக்கீங்க.
next அப்புறம் நான் இப்போ தான் வரேன். டோட்டலாக ஒரு ஃபைவ் டேஸ் வந்தது.
இது வரைக்குமே உங்கள் ஜாப் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு டைம் தான் வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அஞ்சு டைம் தான் வந்திருக்கேன்.
ஓகே சார். ஓகே, நம்ம கேன்டீன் நம்ம ஸ்டாஃப்லாம் எப்படி சார், அவங்க எப்படி உங்களை ஃபாலோ பண்ணாங்க?
ஸ்டாஃபை பற்றி எதுவுமே சொல்கிறது இல்லை, ஏன்னா கரெக்டாக இருப்பாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணாலும் சரி, பிஸியாக இல்லைன்னா பிஸியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் ஃபோன் அட்டன் பண்ணலன்னா அது திரும்ப ரிப்ளைவும் பண்ணுவாங்க. ஆனால் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. எல்லாமே கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. சார் கூட சரி கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவார்.
Okay okay sir. Okay, actually இது வரைக்கும் நீங்கள் இது இவ்வளோ நாளாக பயணிச்சிருக்கீங்க. ஸோ ஒன் இயராக பயணிச்சிருக்கீங்க. ஆனால் உங்களுக்கான ஜாப் அப்ளை பண்ணி டோட்டலாக செவன், அதாவது ஒன் வீக்கில் வந்து உங்களுக்கான டோட்டல் ப்ராசஸுமே முடிஞ்சிருச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஸோ உங்களுக்கு சூட்டபிளான ஜாப் வர வரைக்கும் ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஆ
ஸோ நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா மட்டும் போதாது. ஸோ உங்களுக்கான வேலையை நாங்கள் தேடணும். ஸோ அது உங்களுக்கு சூட் ஆகணும்னு பார்க்கணும். ஸோ அதுலேருந்து அப்ளை பண்ணதுலேருந்து இந்த டைம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் நடக்கும்.
ஆ ஆ
சரிங்களா? ஸோ அது வரைக்கும் எங்ககிட்ட வந்து candidates வந்து எங்களுக்கு சூட்டபுளான, அதாவது ஒரு வேலை தேடுறாங்கன்னும் பொழுது அவங்களுக்கு அது சூட்டபுளான ப்ரொஃபைல் வச்சுருக்காங்க, அவங்க சூட்டபுளாக இருக்காங்கன்னா ஸோ மூவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ இல்லை சார், நான் எனக்கு வந்து இதுதான் தேவை, ஸோ எனக்கு ஏதாவது ஒரு நல்ல கண்ட்ரிக்கு மூவ் பண்ணால் அவங்க குவாலிஃபிகேஷன் கிடைக்கிற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணணுன்ட்டு உங்கள் வாயிலாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் எல்லாமே ரெஃபர் பண்ணுவீங்களா சார் நம்ம ஏஜென்சியை?
ஓகே, கண்டிப்பாக ரெஃபரன்ஸ் பண்ணணும், பண்ணிட்டும் இருக்கேன் நான்.
ஓகே ஓகே ரொம்ப thanks sir. நீங்கள் போகிற இந்த வேலை உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் மென்மேலும் உயர்த்தணுன்ட்டு பெஸ்ட் கன்சல்டன்ட் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக.
ஸோ நீங்கள்